ரிஷபராசி என்பர்கள் எந்த இடத்துல லாக் ஆவீங்கன்னா அன்பு, காதல், இந்த ரெண்டு விஷயத்துல தான் லாக் ஆவீங்க. உங்களை எப்படியாச்சும் ஏமாத்தணும், உங்களை எப்படியாவது லாக் பண்ணணுங்கிறதுக்கு அவங்க விரிக்கிற வலையே காதல் தான், அன்பு தான். இதை வச்சு தான் அவங்க லாக் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் ரிலீஸ் ஆவீங்களான்னா உறுதியாக ரிலீஸ் ஆவீங்க. நீங்கள் கரெக்டான ஒரு பாணியில் நான் சொல்கிறத கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உறுதியாக காதலினால் ஏற்பட்ட பிரச்சனை, காதல் மூலமாக ஏற்பட்ட பிரச்சனை வந்து வெளியே வர போகிறீங்க. காதல், காதல்னால் ஏற்பட்ட பிரச்சனை, காதல் மூலமாக வந்த பிரச்சனை, இது எல்லாத்துலேயும் நீங்கள் ரிலீவ் ஆகி ஒரு மன நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே போல் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் இந்த வருடத்தில் சூப்பராக இருக்கும். உங்களுடைய குலதெய்வத்துடைய பரிபூர்ண ஆற்றல் உங்களுக்கு இந்த வருடம் கிடைக்கப் போகிறது என்று உறுதியாக சொல்லலாம். அதே போல் உங்களுடைய சகோதரர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. இவனால உங்கள் கூட பிறந்த சகோதர சகோதரிகள் உங்களை பயன்படுத்தி அவங்க முன்னேறினாங்க. ஸோ இந்த வருடம் உங்களுக்கு உதவியாக இருந்து உங்கள் லைஃப்பில் பெரிய மாற்றங்களை கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது நம்ம ரியாலிட்டியாக உணர முடியும். ஸோ இந்த வருடத்தில் 2026 நம்முடைய ரிஷபராசி என்பர்கள் என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னா